இந்த வண்டியில் வேகமாக போகிறது, தேவையில்லாமல் வித்தை காட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டம் வண்டி வாகனங்களில் நிதானம் அவசியம். ஒருவேளை எட்டாம் இடம் சார்ந்தோ அல்லது பனிரெண்டாம் இடம் சார்ந்தோ தசாபுக்தி அமைப்புகளும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக நிதானத்தை பின்பற்றணும். இல்லைன்னா மருத்துவம் பார்க்க வேண்டிய அவசியம் அல்லது கட்டாயம் ஏற்படும், கவனம் தேவை. சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொதுவாகவே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டணும். ஆக இது மருத்துவ செலவை ஏற்படுத்துகிற மாதம் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு இது சம்மந்தப்பட்ட ஏதேனும் ஒரு தசாபுக்தி நடக்குதுன்னா அது ஏதாவது ஒரு விதத்தில் சின்ன சின்னதாக தொந்தரவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் கார்த்திகை மாதத்திற்கான பலன்கள் சிம்மத்திற்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள் தான். கோச்சாரம்ங்கிறது நம்ம மாதம் மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதத்துக்கு மேலே இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம், இதே ரிப்பீட்டடாக. இது ஒரு பொது பலன், இதோடைய பலம் ஒரு அஞ்சு சதமானம். உங்கள் சுயஜாதக தசாபுக்தி ரொம்ப முக்கியம். அதை பார்த்துட்டு எந்த ஒரு முக்கிய விஷயத்துலையும் நீங்கள் இறங்குறது நல்லது. சரிங்களா? ரைட். இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். சிம்மம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ரொம்ப சூப்பரான மாதம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்களில் இந்த மாதத்தோட கடைசி ரெண்டு வாரம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், மூணாவது வாரமும் நாலாவது வாரமும். சரிங்களா? முதல்ல நம்ம நன்மைகளை பார்த்துருவோம். முதல் அமைப்பாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கையில் நீங்கள் தொழில் பண்ணுறீங்க இல்லை வேலை பார்க்குறீங்க என்ன வேணால் பண்ணிட்டு போங்க. குறிப்பாக அந்த கடைசி ரெண்டு வாரம் கையில் ஒரு பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும், மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கிற ஒரு காலகட்டம். சரிங்களா? அது உங்கள் ஜாதக ரீதியாக ரெண்டாம் இடம் நாலாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா அது உங்கள் கையில் இருக்குது, செலவாகுது, அது விஷயம் இல்லை. ஆனால் உங்கள் கையில் ஒரு பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும், உங்கள் தேவைகளை டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் பூர்த்தி செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிரும். சரிங்களா? அந்த விதத்தில் இது சிறப்பான மாதம். அதே போல் உங்களுக்கு யாரேனும் பணம் தர வேண்டியிருக்கு, இல்லை நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்க அது தராமல் இருக்காங்க, நீங்கள் யாருக்காவது வேலை பார்த்து கொடுத்தீங்க அதுக்கான வருமானம் வராமல் தடைப்பட்டிருக்கு, கைமத்தா வாங்கணும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தினுடைய மூன்றாம் வாரம் மற்றும் நான்காம் வாரம் முழுமையாக வந்து சேரலனாலும், ஏன்னா அங்கே புதன் பகை பெறுறார், முழுமையாக வந்து சேரலனாலும் வந்த வரைக்கும் லாபம்னு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கேளுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு நூறுரூவா தரணும், இப்போ கேட்ட உடனே ஒரு நாற்பது ரூபா கொடுத்துருவார். வந்த வரைக்கும் லாபம்னு முதல்ல வாங்கிருங்க, வரவு வச்சுக்கிடுங்க அதை. சரிங்களா? அந்த மாதிரி வரவேண்டிய பண வரவுகள் ஓரளவுக்கு வந்து சேருகிற மாதம் இந்த மாதம். ஜாதக ரீதியாக இரண்டாம் இடம், பதினொன்றாம் இடம், நான்காம் இடம் இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக வந்து சேர்ந்துரும், கவலைப்பட வேண்டாம். இது ஒரு நல்ல அமைப்பு. சரிங்களா? இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பானதாக அமைகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பம் அமைதல், அதாவது திருமண முயற்சிகள் வெற்றியடையும். குறிப்பாக கடைசி ரெண்டு வாரம் சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடைபெறுகின்ற மாதம். உங்களுக்கு திருமணம் ஆகாமல் தாமதமாகிட்டு இருக்க சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணத்திற்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஜாதக ரீதியாக இரண்டு, ஏழு அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக இந்த காலகட்டம் திருமணம், திருமணம் சார்ந்த முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. இது ஒரு பக்கம். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. குடும்பத்தில் குறிப்பாக பெண்கள் வீட்டுக்கு இந்த ஒரு பொருள் நீண்ட நாளாக தேவை, இல்லை அந்த ஒரு பொருள் தேவைப்படுது, அது இருந்தால் தான் நான் கொஞ்சம் இது ஈஸியாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு வாஷிங் மிஷின், இல்லை ஒரு ஃபேனு, ஒரு ஃப்ரிட்ஜ், ஏதோ ஒன்று கொஞ்சம் செலவு மிகுந்த பொருள், ஆனால் அது வீட்டுக்கு தேவையான அவசியமான பொருள் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளோ நாள் வாங்கி தர முடியல, ஆனால் இந்த மாதம் வாங்கிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குகிற மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஜாதக ரீதியாக ரெண்டாம் இடம் அல்லது நான்காம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக வாங்கிடுவீங்க, அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதனை அடுத்ததாக அதே பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை நல்ல முறையில் ஏற்படுகின்ற காலகட்டம். எல்லா பெண்களுக்கும் ஏற்படுமா? ரெண்டாம் இடம் நான்காம் இடம் இது சம்பந்தப்பட்டு வலுவான தசாபுக்தி நடக்கணும். யாருக்கு நடக்குதோ அவங்களுக்கு இந்த மாதம் அது கிடைக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. ஒரு சிலருக்கு இந்த சொத்து வாங்குவது அல்லது வீடு கட்டுறது இந்த மாதிரியான முயற்சிகளில் ஆரம்பிக்கிறதற்கான ஒரு மாதம். ஒரு சிலர் வந்து கால் போடணும், வாஸ்து போடணும், வீடு கட்டுற வேலையை ஆரம்பிக்கணும், இல்லை ஒரு சிலர் இடம் வாங்கணும், ஒரு சிலர் வண்டி வாகனம் வாங்கணும்னு அந்த சொத்துக்களை உருவாக்குவதற்கான முயற்சிகளை ஆரம்பிக்கிற மாதம் இந்த மாதம். ஜாதக ரீதியாக நான்காம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக வாங்குவீங்க, கவலையப்படாதீங்க. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஸோ ஓவராலாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றத்தையும் சிறப்பையும் தருங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகலத்திலும் நன்மைகளை இந்த இடங்கள்ல தரும். அதே போல் பிள்ளைகளுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் இருக்கும், படிப்பில் ஒரு ஃப்ளோவாக போவாங்க. கடைசி ரெண்டு வாரம் படிக்கிறதுல நல்ல ஒரு முன்னேற்றமும் தெரியும் பிள்ளைங்க கிட்ட. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டம். சரி, எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம சொன்ன நன்மையான பலன்கள் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் நல்லா நடக்கும். இப்போ நம்ம சொல்கிற நெகட்டிவான பலன்கள் எல்லாமே பெரும்பான்மையாக முதல் ரெண்டு வாரத்தில் தான். பின் ரெண்டு வாரம் அது பெருசாக இருக்காது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். எந்தெந்த விஷயங்கள்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக பருவ வயது அன்பர்கள் இந்த வண்டியில் வேகமாக போகிறது, தேவையில்லாமல் வித்தை காட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டம் வண்டி வாகனங்களில் நிதானம் அவசியம். ஒருவேளை எட்டாம் இடம் சார்ந்தோ அல்லது பனிரெண்டாம் இடம் சார்ந்தோ தசாபுக்தி அமைப்புகளும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக நிதானத்தை பின்பற்றணும். இல்லைன்னா மருத்துவம் பார்க்க வேண்டிய அவசியம் அல்லது கட்டாயம் ஏற்படும், கவனம் தேவை. சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொதுவாகவே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். ஆக இது மருத்துவ செலவை ஏற்படுத்துகிற மாதம் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு இது சம்மந்தப்பட்ட ஏதேனும் ஒரு தசாபுக்தி நடக்குதுன்னா அது ஏதாவது ஒரு விதத்தில் சின்ன சின்னதாக தொந்தரவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குங்க. அந்த விதத்தில் நம்ம கொஞ்சம் அதை பார்த்து இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிறது மிக மிக நல்லது. மற்றபடி வேறு எதுவும் பெரிதாக நீங்கள் கவலை கொள்றதுக்கான அவசியம் கிடையாது. அதனை அடுத்ததாக மன வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போதுங்க, கணவன் மனைவி உறவில் ஏதேனும் ஒரு சண்டை சச்சரவு தேவையில்லாமல் யாராவது வந்து குட்டிகளாட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவில் கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்துகின்றது மாதிரியான ஒரு மாதமாக அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் கணவன் மனைவி கிட்ட என்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகணுங்கிறத நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அதை கவனத்தில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமானது இதுதானுங்க. அதே போல் முதல் ரெண்டு வாரம் பொருளாதார ரீதியாக கடனை ஏற்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் அகலக்கால் வைக்காதீங்க. தேவையில்லாமல் யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். வாக்குன்னா பண்ணி கொடுத்துட்றேன், முடிச்சு கொடுத்துட்றேன், நான் முடிச்சு அப்படிங்கிற மாதிரி கமிட்மெண்ட்ஸை ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா முதல் ரெண்டு வாரம் நீங்கள் ஏதாவது கமிட்மெண்ட்ஸை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கமிட்மெண்ட்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத யோசித்து பண்ணணும். அதனால் பேர் கட்டுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒருவேளை எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியாது. அதனால் அவசரப்பட்டு உங்கள் பலத்துக்கு மீறிய வாக்குறுதிகளை கொடுக்கிறத தவிர்க்கிறது சிறப்பு. அதை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையும். நன்றாக இருப்பீர்கள்ங்கிறதுல கவ ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. முதல் ரெண்டு வாரம் மட்டும் ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, இந்த ரெண்டுத்துலேயும் ரொம்ப கவனமாக இருந்துங்க. பொருளாதார ரீதியாக கொஞ்சம் அதிக செலவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது மிக மிக நல்லது அன்பர்களே. ஏன்னா இது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் இல்லை. எந்த முக்கிய செயல் செய்கிறதா இருந்தாலும் கடைசி ரெண்டு வாரத்தை பயன்படுத்திக்கிடுங்க, அது உங்களுக்கு நன்றாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.